Mudumalai புலிகள் காப்பகம் வெளிமண்டல வனப்பகுதியில் அமைந்துள்ள மாவனல்லா கிராமத்தில் புலி தாக்கி மூதாட்டி உயிரிழந்தார். இதுகுறித்து நமது செய்தியாளர் பிரபு கூடுதல் தகவல்களை வழங்குகிறார். அவரிடம் பேசலாம். பிரபு, இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது, சம்பவத்தின் பின்னணி என்ன, விவரங்களை தெளிவா சொல்லுங்க.
நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தை ஒட்டி அமைந்துள்ள மாவனல்லா பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின மூதாட்டியான நாகியம்மாள் 60 வயதுடைய மூதாட்டி நாள்தோறும் வனப்பகுதியில் அமைந்துள்ள மேய்ச்சல் பகுதியில் தங்களது கால்நடைகளை அழைத்துச் சென்று மேய்ச்சலுக்கு அழைத்து செல்வது வழக்கம். அப்போது புதர் பகுதியில் மறைந்திருந்த புலியானது நாகியம்மாளை வந்து மிகுந்த ஆக்ரோஷத்துடன் வந்து வேட்டையாடி கொன்று உடலை வந்து புதர் பகுதி கொண்டு இழுத்துச் சென்றுள்ளது. அப்போது இச்சம்பவத்தினை அறிந்த அருகில் இருந்த பொதுமக்கள் உடனடியாக வனத்துறையினர் கொண்டு தகவல் அளித்துள்ளனர். பின்னர் பொதுமக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் நாகியம்மாளின் உடலை மீட்டனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வந்து பெரும் பரபரப்பானது தற்போது ஏற்பட்டுள்ள நிலையில் உடலை மீட்ட வனத்துறையினர் வந்து உடலை பிரேத பரிசோதனைக்காக மசினகுடி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லக்கூடிய நிலையில் அப்பகுதி மக்கள் வந்து உடலை எடுத்து செல்ல விடாமல் தொடர்ந்து போராட்டத்திலானது ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தொடர்ந்து கிராம பகுதியில் பொதுமக்களை அச்சுறுத்தி வரக்கூடிய இந்த புலியை வந்து உடனடியாக பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு வந்து நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என அப்பகுதி கிராம மக்கள் வனத்துறையினரிடம் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பானது ஏற்பட்டுள்ளது. இதனிடையே பாதிப்படைந்த கிராம மக்களிடையே வனத்துறையினர் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி.